Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனது வாட்டமான முகத்தையும் ஒளி இழந்த கண்களையும் நான் இன்று கண்டேன். உன் மனபாரத்தை உன் கண்களில் வலி உணர்ந்தேன். உன்னோடு ஒன்றை பேச வேண்டும், உன்னோடு சற்று பகிர வேண்டும், உன்னோடு சற்று தனிமையில் உரையாட வேண்டும். உனக்கான பாரம் குறைய மாமருந்து ஒன்றை தர வேண்டும். இந்த தகப்பனின் வார்த்தைகளை கேட்கவா குழந்தையே? இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் உன் மனதில் நீ சேகரித்துக் கொண்டிருக்கின்றாய். எது ஒன்றையும் தவறவிடாமல், எது ஒன்றையும் சிதறவிடாமல் பக்குவமாக சேகரித்துக் கொண்டிருக்கின்றாய். அவை எல்லாவற்றையும் நான் இங்கு தானமாக பெறவே வந்துள்ளேன். ஆம் குழந்தையே, உன் மனதில் இருக்கும் எல்லாவற்றையும் என் காலடியில் நீ கொட்டிவிடு. உன்னையே நீ கொட்டிவிடு. உன் உணர்வுகளை என் பாதத்தில் நீ கொட்டு. உன் ஏக்கத்தை, உன் எதிர்பார்ப்பை, உன் எதிர்காலத்தை என்னிடம் கொட்டு. உன் எண்ணங்கள் எல்லாவற்றையும், நீ வேண்டுவதையும் நீ வேண்டாதவற்றையும் என்னிடம் கொடுத்துவிடு. நீரில் இருப்பதை விட உன் நினைவுகளால் சேகரித்து வைக்கிறாயே, அதனையும் என்னிடம் கொட்டிவிடு. கொட்ட வேண்டிய எல்லாவற்றையும் என் பாதங்களில் கொட்டிவிடு. பெற்றவன் அதற்குரிய காரியத்தை செய்து கொடுப்பான். நீ கொட்டிய எதையும் திரும்பி கூட பார்க்காதே. அவ்வாறு நீ திரும்பி பார்த்தால் மீண்டும் வந்து ஒற்றிக்கொள்ளும். குப்பைகள் அது சுமைகள் அன்று. சுகமாக இரு. மீண்டும் உன் மனம் புதியவற்றை சேகரிக்க ஆரம்பிக்கும். ஏனென்றால் சேகரித்து வைப்பதே உன் மனதில் வழக்கமாக இருக்கிறது. ஆனால் அதிலும் தவறு இல்லை. புதிதாக வருபவற்றையும் உன் மனதில் சேகரித்து வைத்துக்கொள். ஆனால் அதையும் ஒரு நாள் என் பாதத்தில் வந்து கொட்டிவிடு. நீ என்றென்றும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் எல்லாவற்றையும் என்னிடம் கொட்டிவிடு. உன் மனதிலேயே வைத்துக்கொண்டு அவ்வப்போது அத்தனை கிண்டி பார்த்து கொண்டே கலறிக்கொண்டிருக்கின்றாய். அவ்வாறே கிளறிவிட்டு அது நாறுகிறது. அந்த நாற்றம், அது நாற்றம் வழியே ஏறும் உருவகளாம் கோபம், வெறுப்பு, தாகம், துவக்கம், துக்கம் போன்ற எல்லாவற்றிலிருந்து விடுபட்டு இன்பமாய் ஆனந்தமாயிரு. நான் உன்னிடம் எப்பொழுதும் என் மீது பன்னீரை கொட்டு, சந்தனத்தை கொட்டு, பாலை கொட்டு என்று கேட்டது இல்லையே. என் மீது நீ பன்னீரையும் பாலையும் கொட்டி இருந்தாலுமே கூட உன் மனதில் உள்ள குப்பைகளை சுமந்து கொண்டு எதை கொட்டினாலும் அதை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. முதலில் உன் மனபாரத்தை இறக்கிவிடு. மனதை சுகமாகவும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் சுமைகளற்றும் வைத்துக்கொள். அதன் பின்னரே நீ எனக்கு செய்யும் எந்த ஆராதனையும் நான் ஏற்றுக்கொள்வேன். என் மீது கொட்டும் உன் சுமைகளை எல்லாம் நான் என்ன செய்வேன் என்று கேட்கின்றாயா? இதோ என் முன் எரியும் துணியில் எரிக்கப்பட்டுவிடும். அதோடு அது கேடு பலன்களையும் சாம்பலாகிவிடும். இனி நீ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்வாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.